விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. திமுக காங்கிரஸ் கூட்டணி உறுதியாகிருச்சு. சோனியா கார்கே ரெண்டு பேருமே ஸ்டாலின் கிட்ட அடுத்தடுத்து பேசினாங்கன்னு நேத்து நாம சொல்லியிருந்தோம். திமுக காங்கிரஸ் கூட்டணி கன்ஃபார்ம் ஆனதாலதான் பிரேமலதாவும் உடனே கூட்டணியில இணைஞ்சிட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா? டெல்லியில என்னதான் நடந்துச்சுன்னு விசாரிச்சப்ப சோனியா காந்தி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஸ்டாலின் கிட்ட பேசினாரு. மறுநாள் புதன்கிழமை கார்கேவும் ஸ்டாலின் கிட்ட பேசியிருந்தாரு இல்லையா? அதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி கிட்ட நமக்கு திமுக கூட்டணி தான் சரியா வரும்னு சோனியா காந்தி தெளிவா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா ராகுல் காந்தியும் கார்கேவும் நேத்து சுமார் ஒரு மணி நேரத்துக்கும் மேல தமிழ்நாட்டு அரசியலை பத்தி தான் தீவிரமா டிஸ்கஷன் செஞ்சாங்க. இந்த டிபேட் ரொம்பவே ஓப்பனாவும் இருந்துச்சு, காரசாரமாவும் இருந்துச்சு. கார்கே கிட்ட ஆட்சியில பங்கு கொடுங்கன்னு நாம கேட்கிறோம், ஆனா திமுக முடியவே முடியாதுன்னு சொல்றாங்களே, அப்ப நம்ம கட்சி வளரவே கூடாதுன்னு திமுக நினைக்குதா? திமுக ஏன் ஆட்சியில பங்கு தர முடியாதுன்னு சொல்லுது? கூட்டணி ஆட்சிங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கிறது தானே. போன டைம் லோக்சபா எலெக்ஷன்ல மோடிக்கு ஃபுல் மெஜாரிட்டி இருந்துச்சு. ஆனாலும் ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சி போன்றவங்களை அமைச்சரவையில சேர்த்துக்கிட்டாரு தானே. ஆந்திராவில கூட சந்திரபாபு நாயுடுவுக்கும் பெரும்பான்மை இருக்குது. ஆனாலும் பவன் கல்யாணுக்கு டெபுட்டி சிஎம் போஸ்ட் கொடுத்திருக்காரு தானே. கேரளாவில எப்பவுமே கூட்டணி ஆட்சி தானே இருக்கு. பக்கத்து ஸ்டேட்ஸ் எல்லாத்துலயும் கூட்டணி ஆட்சிங்கிற போது தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் அது முடியாதுன்னு சொல்றாங்க? நம்ம கட்சி வளரணும்னா ஆட்சியில பங்கு அவசியம் தானேன்னு ராகுல் காந்தி கேட்டாரு. இதுக்கு பதில் சொன்ன கார்கே, நீங்க சொல்றது எல்லாம் சரிதான், ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே கூட்டணி ஆட்சியை ஒத்துக்கிறதே இல்லையே, கூட்டணி ஆட்சியை நிராகரிக்கிற ஸ்டேட்டா தமிழ்நாடு இருக்குதேன்னு சொல்லியிருக்காரு. இப்படியே ரெண்டு பேரும் பேசி முடிக்கிறப்ப ராகுல் காந்தி சிரிச்சுக்கிட்டே, தமிழ்நாட்டுல நம்ம கட்சி வளரணுங்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, சீட்டையாவது அதிகமாக வாங்கிடணும், அதுலயாவது உறுதியா இருங்கன்னு கார்கே கிட்ட சொன்னாரு. இத பத்தி ஸ்டாலினுக்கு நெருக்கமானவங்க கிட்ட பேசுறப்ப சோனியா முதல் நாள் பேசினாங்க, அடுத்த நாள் கார்கேவும் பேசினாரு. அப்ப ஆட்சியில பங்குங்கிறத பேச வேண்டாம், அதே நேரத்துல அதிகாரத்துல பங்குன்னு பேசுவோம்னு சிஎம் சொன்னாரு. கார்கேவுக்கு டக்குன்னு புரிப்படல போல. அதனால அமைச்சரவையில பங்கு அப்படிங்கிற சப்ஜெக்டே வேண்டாம், அதுக்கு பதிலா உள்ளாட்சி அமைப்புகள்ல அதிகமான இடங்கள் பத்தி பேசலாம், அரசு வழக்கறிஞர்கள், வாரிய தலைவர்கள், கூட்டுறவு பதவிகள்னு நியமன பதவிகளை கேளுங்க, அதை பத்தி பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொன்னாரு. இதுக்கு கார்கே ஓகே சொல்லிட்டாரு என்றனர். திமுக காங்கிரஸ் கூட்டணி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சிக்கல் இல்லைங்கிற தகவல் பிரேமலதாவுக்கு பாஸ் ஆன உடனே அண்ணா அறிவாலயத்துக்கு வந்து சிஎம் சந்திச்சு கூட்டணியில தேமுதிக இணைஞ்சிருச்சுன்னும் அறிவிச்சாங்க. சிஎம் பிரேமலதா சந்திச்சு கூட்டணியில இணைஞ்ச பிறகுதான் காங்கிரஸ் கட்சியில பலருக்குமே எல்லாமே சுமூகமாக போகுதுங்கிற விஷயமே புரிஞ்சுது. ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க. எடப்பாடி தோற்க போற கூட்டணின்னு சொன்னாரு. பாஜகவோ விஜயகாந்த் ஆன்மா மன்னிக்காதுன்னு சாபம் கொடுத்துச்சு.
அதிமுகவுல கே பி முனுசாமி போன்றவங்க தேமுதிகவையும் நம்ம கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும், அப்படி அவங்க வந்துட்டா நிச்சயமா நாம ஈஸியா ஜெயிச்சிடுவோம்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப திமுக கூட்டணிக்கு தேமுதிக போனதுல கே பி முனுசாமி போன்றவங்க எல்லாம் ரொம்பவே அப்செட் தான். அதே மாதிரி அறிவாலயத்துல பிரேமலதா ஸ்டாலினை சந்திச்சு பேசுற தகவல் தெரிஞ்சதும் தலைமை செயலகத்துல தன்னோட எதிர்க்கட்சி தலைவர் ரூம்ல எடப்பாடி ரொம்பவே இறுக்கமா இருந்தாரு. அங்க நடந்த விஷயங்களை எடப்பாடிக்கு நெருக்கமானவங்க கிட்ட கேட்டப்ப அறிவாலயத்துல ஸ்டாலினை பிரேமலதா சந்திச்சு பேசுறாங்கன்னு தகவல் தெரிஞ்சதுல இருந்தே எடப்பாடி ரொம்பவே அப்செட்டா இருந்தாரு. முகமெல்லாம் ரொம்ப கடுகடுன்னு இருந்துச்சு. எஸ்பி வேலுமணியை கூப்பிட்டு பேசினாரு. அப்ப எஸ்பி வேலுமணி, நாம ஏழு தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டுன்னு கடைசியாக பேசி வச்சிருந்தோம், ஆனா திமுக பத்து தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டுன்னு பேசி முடிச்சிருக்காங்கன்னு சில விஷயங்களை ஷேர் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா சரிங்க அவங்க அங்க போயிட்டாங்க, தெற்கையாவது பேலன்ஸ் பண்ற மாதிரி டாக்டர் கிருஷ்ணசாமி கிட்ட பேசுங்கன்னு எஸ்பி வேலுமணி கிட்ட சொன்னாரு எடப்பாடி என்றனர். பாஜக கூட்டணியில தொடர்ந்து இருக்க டாக்டர் கிருஷ்ணசாமி முயற்சி செஞ்சாரு. ஆனா ஜான் பாண்டியன் இருக்கிறதால டாக்டருக்கு பாஜக சிக்னல் தரல. அதனால விஜய் கிட்ட பேசினாரு டாக்டர். மொத்தமா பத்து தொகுதி கேட்டாரு. அதாவது பொது தொகுதியில ஐந்து, ரிசர்வ் தொகுதியில ஐந்துன்னு விஜய் கிட்ட டாக்டர் கேட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு. இதுக்கிடையில நேத்து எஸ்பி வேலுமணி டாக்டரை போன்ல பிடிச்சு பேசி அவரை நேர்ல போய் சந்திச்சாரு. இதை பத்தி டாக்டர் கிருஷ்ணசாமி தரப்புல விசாரிச்சப்ப எஸ்பி வேலுமணி டாக்டரை சந்திச்சு பேசினாரு. நாங்க பத்து தொகுதிகளை விஜய் கிட்ட கேட்டிருக்கிறோம்னு டாக்டர் சொன்னாரு. அதுக்கு எஸ்பி வேலுமணி, அவ்வளவு எல்லாம் நாங்க தர முடியாதுங்க டாக்டர், உங்களுக்கும் பையனுக்கும் சேர்த்து இரண்டு சீட் கன்ஃபார்மா தர்றோம், தேர்தல் செலவுகளையும் பாத்துக்கிறோம் என அழுத்தமாக சொல்ல டாக்டரும் இழுத்து பிடிச்சு கூடுதல் சீட்டுக்கு பேசியிருக்காரு. இதுக்கப்புறமா எடப்பாடி கிட்ட பேசின வேலுமணி டாக்டர் ஓகே சொல்றாருன்னு சொன்னதாக தெரிவித்துள்ளனர்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.